குடி மசான போல் பார போருடா.
ஏய், லெஃப்ட்ல வந்து அவங்க நான்.
கிணத்தக்கர குடி வேற தண்ணி ஊத்தி குடி பொண்ண குடி மசான போல் பார. கண்ணாடி கோப்பையிலே ஓடி போகாத்துல போதை என்பது ஒரு மாமூலு நண்பா சேர்ந்து குடிச்சா. சொல்லுங்க சொல்லுங்க, இந்த இடம் இந்த இடம் தான், இந்த இடத்துல இந்த பாதை மனம். சொல்லுங்க சொல்லுங்க, இந்த இடம் இந்த இடம் தான், இந்த இடத்துல இந்த மரம் தான் என்று கதவை கலந்து கொடுக்கிறாரு. இந்த பொண்ணு இருக்கிறாரு. இயக்குனர் யாரு? அங்க பாரு, உடம்பு மாறு அடிச்சா போதை இல்லை, நூறு தான் என்ன நடக்க போறோம். அண்ணனோ தம்பியோ எல்லாரும் இங்கே வந்தா டப்பா குத்து தான், ஒவ்வொரு ஆச்சுதுன்னா வெற்றி கொடு. அண்ணனோ தம்பியோ எல்லாரும் இங்கே வந்தா டப்பா குத்து தான், ஒவ்வொரு ஆச்சுதுன்னா வெற்றி குத்து தான். எங்களுக்கு தண்ணி இல்லை, கட்டம் இல்லை, எங்களுக்கு ஜாதி மதம் ரெண்டும் இல்லை. இயக்குனர் யாரு? அங்க பாரு, உடம்பு அடிச்சா போதை இல்லை, அங்க தான் என்ன நடக்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்நாட்டு மன்னருக்கு இளைய மகளாக என்னுடைய பெயரை ரோஜா என்று சீர் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என் அண்ணன் அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடித்து விட்டார். அவரை பார்க்க வேண்டும். அண்ணா
ரோஜா,
அண்ணா,
பூந்தேனில் கலந்து வந்து எழுந்து சங்கீதம் பாடி வருவேன்.
அண்ணா
நல்லார் வரும்பொழுது எதிர்பார்த்து நிற்பாய், கண்ணீரில் உனக்கென்ன கலக்கம்? உன்னை நினைத்தேன், தினம் ரசிப்பேன், என் தங்கை பொன்னுழுது எழுந்து சங்கீதம் பாடி வருவேன், தன்னாடி நடப்பதுவே.
அப்படியா? அண்ணா
முடியல.
சைலண்ட்.
நீ எவ்வளவு 68 ரோஜா, உனக்காக நான் எப்பொழுதும் இந்த அண்ணன் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழிமேல் விடுவித்து காத்துக் கொண்டிருந்தாயா?
அண்ணா. ஆமாம் அண்ணா.
ரோஜா, அயல்நாடு சென்று பட்ட படிப்பு முடித்து அங்குள்ள நிலைமை தொட்டு பார்த்துவிட்டு உனக்காக அண்ணன் ஓட்டோட்டமாக ஓடி வந்தம்மா.
அண்ணா
ஏனென்றால் என் தங்கை என்ன செய்கிறாளோ, ஏது செய்கிறாளோ, சரியாக சாப்பிடுறாளோ இல்ல சாப்பிடலையோ, இல்ல படிக்கிறாளோ, ஒருவேளை படிக்காம சும்மா ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோன்னு நினைச்சம்மா.
அண்ணா, உன் தங்கையை நான் படிக்காத ஏமாத்த மாட்டேன் அண்ணா.
இல்லம்மா, இப்ப தேர்வு வந்தது, சரியா படிச்சு எக்ஸாம்ல பாஸ் பண்ண இல்லையா?
அண்ணா, உன் தங்கச்சி யாரு? 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கிறா
சாபாஷ் சாபாஷ் சாபாஷ், என் தங்கச்சி தங்கச்சி தான்.
அண்ணா. அது மட்டும் இல்ல.
என்னடா பேசுற? டேய் இருடா, விசாரிக்கலடா, விசாரிக்க.
டேய், என்னடா ஆச்சு?
என்ன பேசுறான்
என்ன சொன்ன? அவன் நாட்டுக்கு இளவரசி, அவன் நாட்டுக்கே இளவரசி தான்.
யாடா தேவடி அண்ணா?
அவன் சொல்றாமா?
தேவடி அண்ணா? யார தேவடி அண்ணா?
ஏய் குழந்தை எதுக்கு எனக்கு தண்ணி கட்டியா?
ஏய், அவன் பிடி டீச்சரா?
ஏய்
டேய்,
என்னவா உக்காந்துக்கிறா பார். அந்த பையன் என்ன சொல்றான்?
என்ன சொன்னா?
இவன் ரெண்டு பேர் ஒத்தி வர வர்றாங்களே, புருஷன் பொண்டாட்டியான்னு கேக்குறான்.
டேய்
ஏய் தம்பி, அப்படியே கேட்டா? டேய் அதாவது, டேய் யாரை பார்த்தாலும் அப்பா அம்மா நினைச்சு அவன் தவறா நினைச்சிருப்பான்.
ஏய் ஏய்
இருந்தாலும் பரவாயில்ல.
சைலன்ஸ் சைலன்ஸ்
ஏண்டா டேய், அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன சொன்ன அந்த பையன்கிட்ட?
சைலன்ஸ். அம்மா பேசாதம்மா. ஏய் தம்பி இறங்கி பேல நான் போட்டு வந்தேன். என்னப்பா நான் விலக்கி சொல்லிட்டேன், இவன் புருஷன் பொண்டாட்டி கிடையாது, கணவன் மனைவின்னு சொல்லிட்டேன்.
என்னன்னு சொன்ன?
அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
யாருடா கணவன் மனைவி? யாரு கணவன் மனைவி?
ஓல்டு என்ன உங்க தங்கச்சியா?
ஆமாடா.
ஐயோ ஐட்டம் வந்துட்டு ஒண்ணு
டேய் என் தங்கச்சி யாரு?
அப்பா யூரியா அதிகமா போட்டாரா?
டேய் அவ விளையாட்டுத்துறை ஆசிரியர்,
இல்லப்பா.
பிடி டீச்சரா?
பிடி டீச்சர். அவ என்னுடைய தங்கச்சி தான்.
உங்க தங்கச்சியா? என்னப்பா உங்க தங்கச்சிய சின்ன வயசுல இருந்து நான் தான் வச்சிருந்தேன்.
ஏய் தூக்கி வச்சிருந்த,
அண்ணா
குழந்தை தூக்கி வளர்த்திருந்தேன்.
தெளிவா சொல்றா.
வீட்டு பக்கம் ஐஸ் வண்டி வந்தா போதும், வந்தா குழந்தை ஐஸ் வேணும் ஐஸ் வேணும் அப்படியே அழுது கிடக்கும். நான் என்ன பண்ணுவேன், ஒரு ஐஸ் வாங்கி குழந்தை வாயில் வச்சுட்டு மாமாவுக்கு பல்லா குடுமான்னு கேட்பேன்.
வச்சுட்டு
மொத்தா கிள்ளி கொடுக்க வாயில போட்டு
டேய் சின்ன வயசுல நீ எப்படின்னா பேசிருக்கலாம். ஆனால் இப்போ கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டா.
வயசுக்கு வந்தாளா?
டேய் டேய் அதெல்லாம் பெண்கள் சமாச்சாரம்.
யாரை கேட்டு வயசுக்கு வந்தாவ? நான் தானே வச்சிருந்தேன் அவளை.
டேய் தக்க பருவம் அடைந்து விட்டாவ.
வயசுக்கு வந்துட்டா.
ஆமா.
இனிமே தான் குழந்தை ஜாக்கிரதையா பாத்துக்கணும். வண்டி கடையை உள்ளாடி எடுத்து விட்டு போடுவான்.
டேய் என் தங்கச்சி நான் கிழிச்ச கோட்டை என்னைக்குமே தாண்ட மாட்டேடா.
சோத்த ஐஸுக்கு தான் போவான்.
டேய் அவ எப்பவுமே என்னுடைய தங்கச்சி ஒழுக்கமானவடா.
தெரியுமா? வர்ற வழியில டீச்சர் என்னை பார்த்து கேள்வி கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க?
என்னடா கேள்வி கேட்டாங்க?
பால்வாடி டீச்சர் என்னை பார்த்து கேள்வி கேட்டாங்க.
உன்னை பார்த்து டீச்சரு.
இப்போ உன் தங்கச்சி டீச்சர், நான் மாணவன், என்னை பார்த்து கேள்வி கேட்க சொல்ல.
டேய்
பேசலாம்ண்ணா பேசாதீங்கண்ணா.
காமெடி எல்லாம் போதும்.
டேய்
கேட்டீங்கன்னா காமெடி அதிகமா வச்சுருவேன்.
நீங்களும் பேசி நாங்களும் பேசி தான் உங்க அவளை கேட்டோம்.
சந்தோஷமா ரசிங்க நல்லா. மொத்த காமெடி உங்களுக்கு போயிடும். அதுக்காக இல்லப்பா, கேட்டதான் அப்பதான்ப்பா.
பணத்தை வாங்கி மொத்தமா கட்டி ஆமா ஆமா ஆமா. யாரு? எஜமா, உன் தங்கச்சி டீச்சர், நான் மாணவன், என்ன பார்த்து கேள்வி கேட்க சொல்லு.
என்ன கேட்டாங்க?
என்ன கேள்வி தெரியுமா? அம்மா குழந்தை
அண்ணா இவன் ஏடா கூட முடிச்சவனா?
இல்லம்மா, ஏதோ ஆசைப்படுறான்.
சத்தியமா கேட்க மாட்டேன் நானு. அண்ணா
சரியா இல்லம்மா, கேளுமா பாக்கலாம்.
ஒன்னிமா ஒன்னிமா நீ தான் டீச்சர், நான் தான் மாணவன், என்னை பார்த்து நீ கேள்வி கேட்கணும்.
சரிங்க அண்ணா. என்ன கேள்விடா கேட்கணும்?
என்ன கேள்வி? டே மாணவா, பூனை எது குடிக்கணும் கேள கேளு.
கேட்கணுமா அண்ணா? இவன் ஏடா கூட பிடிச்சவனா அண்ணா?
இல்லம்மா, நீ கேளுமா, நீ யாரு? நம்ம எல்லாம் யாரு நிரூபிக்கணும், நம்ம யாருன்னு கேளுமா பாக்கலாம்.
அப்படியா? டேய் மாணவா,
எந்த டீச்சர் தள்ளி கேள்வி கேட்கலாம்?
டேய் ஆசிரியரா, நீ குழந்தை மாதிரி.
பொறுமையா கேட்கணும், கேளுமா.
டேய் மாணவா, பூனை எதை குடிக்கும்?
ஏய் டீச்சர் பாலை குடிக்கும்.
பாடு.
பதில் சொல்லணும்.
கேள்விக்கு எப்படி சொல்லணும்?
பதில் சொல்லணும்.
டேய், பாலை குடிக்கும்னு சொல்ல வேண்டியதா?
எப்படி சொல்லலாம்?
அதுல டீச்சர்.
அது குத்தின்னு சொல்லாம இருக்கும்.
டேய்
டீச்சர் பாலை குடிக்க சாப்பிட்டா சொல்ல வேண்டியதான்.
அறிவு கட்டவனே, அந்த டீச்சர் விட்டுட்டு பாலை குடுக்குன்னு சொல்ல முடிஞ்சு போச்சு.
ரெண்டாவது கேள்வி கேட்க சொல்லலாம்.
ஐயோ மீண்டுமா
அம்மா
அண்ணா இவன் ஏழை விட வச்சோன சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்கான் இவன்.
என்னம்மா பண்றது, விட மாட்டானே.
ஆந்த இதில் தங்கணும் கேள.
கேட்கணுமா? டே மாணவா, ஆந்த எதில் தங்கும்?
ஏய் டீச்சர் பொந்துல தங்கம்.
ஓடு.
எங்கடி தங்க?
டேய் டேய்,
தமிழ்நாடு பார்த்தவள, திருநூறு பிறந்தவள, திறமசாலிக்கு திறமசாலிக்கு.
அண்ணா யாரோடா பேசுற?
சொல்லுவே தங்கச்சாண்ட சொல்லுவே.
அப்ப யாரு திருநக்கு பொண்ணுன்னு சொன்னா? டேய் என்ன
மாணவர்கள் ஒட்டிக்கா ரெடியாகிறான்.
எதுக்கு?
ஐஸ்கிரீம் வச்சுக்கிறான் ஐடியா.
டேய் என் தங்கச்சி நினைச்சா
எஜமா உங்களை பார்த்து ஒரு கேள்வி.
என்ன பார்த்தா?
நீ தான் சாரு, நான் தான் மாணவன்.
அண்ணா வாணனா அண்ணா
டேய் என் தங்கச்சிக்கிட்டே குதர்க்கமான கேள்வி கேட்டவன் நீ.
நீ என்னோட கேள்வி கேளாங்க.
அண்ணா கேட்காதீங்க.
ஏய் தேடியா போடியா போய்.
ஏய்
தங்கி சிரிப்பா
என்னடா? சரி கேள்விடா.
எஜமா என்ன கேள்வி கேட்கிறேன்? டே மாணவா, அணில் எதை குறிக்குன்னு கேள.
அப்படியா? டேய் மாணவா, அணில் எதை குறிக்கும்?
எந்த சார் பாபுல பாஸ்டா கேள்வி கேட்கறாங்க?
ஓ, இப்ப நான் ஆசிரியர் கேட்கணுமா?
பொரியமா கேட்கணும்.
சரி சரி.
ஏய் ஏய் சார் கொட்டையை குறிக்கும்.
டேய் மாணவா, அணில் எதை குறிக்கும்?
அண்ணா
இதனோட கேள்வி.
அப்பா அப்பா அம்மா பார்க்கணும்.
அப்படியா? அம்மாடி மறுபடியும் போயிட்டுமா?
அண்ணா போகலாமா?